வணக்கம் அன்பு விஸ்வகர்மர்களே. அகில இந்திய விஸ்வகர்ம பேரவை அமைப்பின் நூற்றி ஐம்பத்தி ஆறாவது புதிய கிளையானது இராணிப்பேட்டை மாவட்டம் கலவை வட்டம் பெண்ணகர் போஸ்ட் குப்புடிசாத்தம் கிராமம் கிரா கிராமத்தில் கிளையானது நூற்றி ஐம்பத்தி ஏழாவது கிளையானது துவக்கப்பட்டது.
பண்ணோன்னாக்க இதை கட் பண்ணி ஜாயின் பண்ணணும்.
விழாவில் தேசிய தலைவர் செஞ்சி குமாராச்சாரி தலைமை தாங்கி சிறப்பு விருந்தினராக குப்புடி சாத்தான் தலைவர் திரு சுகுமார் மற்றும் ஊர் நாட்டாமை கலந்து கொண்டனர்.
நூற்றி ஐம்பத்தி ஆறாவது இருக்கக்கூடிய நிர்வாகிகளை அறிமுகம் செய்தும்
சிறப்புரை எம் மருதராஜ் கணேஷ் எம்ஏ பொதுச்செயலாளர் அவர்கள் சிறப்புரையாற்றினார்கள். மற்றும் மாவட்டத்தைச் சார்ந்த நகரம் மற்றும் கிளையில் உள்ள நிர்வாகம் நிர்வாகிகள் உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த விழாவானது வெகு சிறப்பான முறையில் இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி அளவில் நடைபெற்றது.
இந்த விழாவானது சமயம் இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக கிராமத்தை சார்ந்த நம்முடைய தாய் கழகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஆற்றல்மிகு அண்ணன்
அகில இந்திய விவசாய பேரவையின் நூற்றி ஐம்பத்தி ஐந்து கிளைகளை தொடர்ந்து நூற்றி ஐம்பத்தி ஆறாவது கிளையாக இந்த குப்படி சாத் குப்படி சாத்தம் கிராமத்தில் துவங்க துவங்கப்பட்டுள்ளது.
முருகேசன் ஐயா அவர்களை என்னுடைய சார்பாகவும் குடும்பத்தின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்று
இதுபோன்று உங்கள் பகுதியில் நடக்கும் நம்முடைய Viswakarma Inam சார்ந்த சமுதாய நிகழ்ச்சிகள், கூட்டங்கள், திருவிழாக்கள், மண்டப ஆகியவற்றை லேண்ட்ஸ்கேப் மோடில் வீடியோ பதிவு செய்து ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு நான்கு ஆறு என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வையுங்கள்.
மகிழ்ச்சியான இந்த விழாவிலே மகளிர் அணியும் பெரும் திரளாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நல்ல தருணத்திலே என்னுடைய நெஞ்சார்ந்த அகில இந்திய விஸ்வகர்ம பேரவையினுடைய சார்பாக என்னை இந்த நிலைக்கு ஆளாக்கி அழகு பார்க்கின்ற பெரும் ஓடம் என்று புகழ்பெற்று இருக்கக்கூடிய ஆற்றல்மிகு அருமை அண்ணன் பேரவையினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் மாணிக்கவேல் அவர்களுடைய பாதத்தை தொட்டு இந்த விழாவினை ஆரம்பித்த பெரியவர்களே, இன்று புதியதாக பதவி ஏற்க இருக்கும் ஆற்றல்மிகு சகோதரர்கள் தலைவர், செயலாளர், பொருளாளர் இவர்கள் மூவருக்கும் மகளிர் அணியை சார்ந்த தலைவி அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, பெரும் மதிப்புக்குரிய பெரியவர்களே, இந்த இயக்கமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதாவது பத்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டிலே ஆரம்பிக்கப்பட்ட பேர் இயக்கம் இந்த அகில இந்திய விஸ்வகர்ம பேரவை.
நமது Viswakarma Inam யூடியூப் சேனல் பதிவு செய்து நமது சொந்தங்களை பகிர்ந்து கொள்வோம். நன்றி உறவுகளை. என்றும் உங்களுடன் சமுதாய நலனில் தா மாரிமுத்து ஆச்சாரியார், Viswakarma Inam யூடியூப் சேனல் நிர்வாகி, திண்டுக்கல் மாவட்ட உறவுகளை அடுத்த ஒரு இணைப்பில் சந்திக்கின்றோம்.
அருமை நண்பர்களே, இந்த பேர் இயக்கமானது தமிழ்நாடு மட்டுமல்ல இந்திய அளவிலே பறந்து கிடக்கக்கூடிய ஆற்றல்மிகு அருமை நெஞ்சங்களே, இந்த சங்கமானது ஏதோ வந்தது, கிளை திறந்தது, போயிடுச்சு அப்படின்ற அளவுக்கு இருக்காத இந்த சங்கம் நம்முடைய சமுதாய மக்களுக்கு என்னென்னலாம் தேவையோ அதை அனைத்தும் பூர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஆற்றல்மிகு அண்ணன் அருமை சகோதரர் மாணிக்கவேல் அவர்கள் இந்த சமுதாய மக்களுக்கு என்னென்ன வேண்டுமோ அதை அனைத்தும் நூற்றாண்டை கடக்க செய்ய அளவிற்கு நம்மளுக்கு பயிலா ரெடி பண்ணி கொடுத்திருக்கிறார். அதை வைத்துக் கொண்டுதான் இன்று இந்தியா பூரா பவனி வருகிறோம் என்று சொன்னால் அதான் பெரியவர்களே, நம்முடைய வசதிக்கேற்ப வாழ்க்கையை தேடி கொடுத்த ஆற்றல்மிகு அண்ணன் மாணிக்கவேல் அவர்களை நெஞ்சார அனைவரும் நினைக்க வேண்டும் என்கின்ற செய்தியை சொல்லிக்கொண்டு, அருமை பெரியவர்களே, என்கின்ற சுய உதவி குழு மாதிரி வச்சு நடத்திட்டு இருக்கோம் இந்த இயக்கத்தை. அருமை பெரியவர்களே, ஏறக்குறைய முப்பத்தி ஏழு ஆண்டு காலத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் பேரவையுடைய வளர்ச்சி இதுதான்.
பத்து நாளைக்கு ஆரம்பிப்பாங்க, பத்து மாசம் முடியும், பதினோரு மாசம் எங்கடான்னு கேட்டா யாருமே இருக்க மாட்டான். ஆனா இன்றைக்கும் நிலைத்து நிற்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த மிக பெரியவர்களே அகில இந்திய விஸ்வகர்ம பேரவை தான் நிலைத்திருக்கின்றது. நூத்தி நாற்பது சங்கம் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா நான் கண்டிப்பா நான் எண்ணி பார்க்கல, சொல்றதை வச்சு நானும் பேசுறேன், நான் எண்ணிக்கை பார்க்கல. ஆனா அந்த நூத்தி நாற்பத்தி நாற்பது சங்கத்திலே உருப்படியான சங்கம் கேட்டா வரநூற்றி எண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு மூணு சங்கம் இருக்குன்னு சொல்றாங்க. அதுலயும் குறிப்பா பேரவை தான் நம்பர் ஒன்னு இடத்துல இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய மத்தியிலே ஆளக்கூடிய அரசும் இந்த அகில இந்திய விஸ்வகர்ம பேரவை நேசிக்கிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் நம்முடைய இயக்கத்தை தான் உற்று நோக்கி கவனிக்கிறாங்க. ஆக செயல்திறன் கொண்ட ஒரே இயக்கம் அகில இந்திய விஸ்வகர்ம இயக்கம். இது நாம மாணவர், அதாவது ஆசாரி பெருமக்களா சேர்ந்து, அதாவது ஐந்தொழில் செய்கிறவங்களா சேர்ந்து இந்த இயக்கத்தை ஆரம்பித்து இன்னைக்கு மெல்ல மெல்ல இந்த இயக்கத்திலே மகளிர் அணியும் கூட்டக்கூடிய அளவிற்கு வளர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால் இதை விட பெருமை என்ன வேணுமா? ஏறக்குறைய அரசாணை பெற்று தந்திருக்கோம். அரசாங்கம் சொல்றது நம்ம பொதுச்செயலாளர், உங்களுக்கான அரசாணை நிறைய பெற்று வச்சிருக்கோம். யாராவது போராட்டம் பண்ணிருக்கீங்களா? இல்ல யாராவது ரத்தம் கொடுத்திருக்கீங்களா? அதாவது தானா வளர்ந்த இயக்கம். அதாவது ஊர் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தான் புள்ள தானா வளர்ந்து சொல்லுவான். அந்த பெரும் பெருமைக்குரிய அருமை அண்ணன் மாணிக்கன் அவர்கள் ஊராம் பிள்ளை போல ஊட்டி வளர்த்தாரு. நூத்தி நாற்பது சங்கம் சொன்னேன். இந்த நூத்தி நாற்பது சங்கத்திலேயே அண்ணன் மாணிக்கன் பேசுவார். ஆனா நம்ம சங்கத்துக்காக பேசுறதுக்கு ஒரு ஆள் கூட கிடையாது. ஆனா அதுதான் சொல்றேன், ஊர் பிள்ளைய ஊட்டி வளர்த்தாரு, தான் புள்ள தானா வந்து நிக்குது நீ போச்சாரா. இது ஒரு பெருமை இல்லையா? ஆக ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தி ஒண்ணிலே அருமை அண்ணன் ஓய்வெடுக்கின்ற சென்ற செல்ல காரண நேரத்திலே இந்த சங்கம் இதோடு அழிந்து விட்டது என்கின்ற நேரம் நெருங்கிவிட்டது. அன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை சகோதரர்கள் என்னை பார்த்து கேட்ட முதல் கேள்வி, சங்கத்தை கலைச்சிருங்களா, இதோட முடிஞ்சு முடிச்சிருங்களா இப்படிதான் கேட்டான். நிறைய பேர் பெருமை பெருமை பெருந்தன்மையே உள்ளது. ஆக அன்னைக்கு பேணி காத்து இந்த சங்கத்தை மெல்ல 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 சிறுக சிறுக உங்களை போன்ற அன்னைக்கு இருக்கக்கூடிய சங்கராவரம், இன்னாண்ட தாமரை பாக்கம் இவங்கெல்லாம் வந்து கிளை தர்றாங்க. அதாவது அச்சுறுத்து இருக்கின்ற நேரத்தை தான் அவங்க கிளை தர்றாங்க. அப்படின்னா அர்த்தம் நம்முடைய வளர்ச்சி அபாரமாக போய்கொண்டிருக்கின்றதுக்கு காரணம் இந்த பகுதியில் உள்ள கிளைகள் எல்லாம் தமிழக கிளை. ஏறக்குறைய இன்னைக்கு நூத்தி ஐம்பத்தி ஆறு கிளை இருக்குன்னு சொன்னா விரலை விட்டு ஒருத்தரையா சொல்றேங்க, எனக்கு ஒரு கிளை இருக்குன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. ஆனா பேரவை நெஞ்ச நிமித்தி சொல்லும் நூத்தி ஐம்பத்தி ஆறு கிளைகளை கொண்ட தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆற்றல் மிகு சங்கம் அகில இந்திய விஸ்வகர்ம பேரவை தான். இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னு சொன்னா வளர்ச்சி பாதையை நோக்கி செல்லக்கூடிய ஆளு கூட தான் நம்ம போகணும். இன்னைக்கு கூட சொல்றேன், அரசாங்கத்துல பொதுக்குழு கூடும், அந்த பொதுக்குழுல எடுக்கக்கூடிய தீர்மானங்களை அனைத்தும் கொண்டு அரசாங்கத்துக்கு கொடுக்கக்கூடிய சங்கம் நம்முடைய அகில இந்திய விஸ்வகர்ம பேரவை சங்கம் தான். வேற யாராவது பொதுக்குழு போட்டு பார்த்துருக்கீங்களா? ஒவ்வொரு வருடமும் ஒரு பொதுக்குழு கூட்டக்கூடிய ஆற்றல் மிகு சங்கம் நம்முடைய அகில இந்திய விஸ்வகர்ம பேரவை தான். இப்ப கூட இந்த பொதுக்குழு ரெடி ஆகிட்டு இருக்கு. ஏறக்குறைய நம்ம பகுதியில தான் வரும்னு நினைக்கிறேன்.
இன்னும் இடம் செலெக்ஷன் பண்ணல. அதாவது அண்ணன் ஓய்வுக்கு பிற்பாடு நாலாவது பொதுக்குழு கூட்டம். அப்ப ஓரளவுக்கு நாங்க செயல்பாடுகள்லாம் செய்ய முடியுமா?
ஆ சொல்லுப்பா.
யாரா சொல்லுங்க? நாலாவது பொதுக்குழு.
எங்கிறீங்க?
ஆக நாலாவது பொதுக்குழுவும் நம்முடைய விஸ்வகர்ம மக்கள்ல பெரும் தலைவர்களா இருக்காங்க.
ஆஹா. அதான் கிளம்பலையா இல்லையான்னு கேட்கலான்னு.
அவங்க எல்லாம் பார்த்து விழிக்கக்கூடிய அளவுக்கு தான் நம்ம சங்கத்தை நடத்திட்டு இருக்கோம். ஏதோ என்னன்னா நம்ம ஆளுங்கெல்லாம் வந்து ரொம்ப படிச்சு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான்.
அதான் காடுங்கெல்லாம் வந்துருக்கான். ஆ.
தலைவர்கிட்ட போவோம், உட்காருவோம், வாசல் என்ன செய்வோம், வீட்டுக்கு வருவோம், அதை வச்சு பொழைப்பு நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய சமுதாயம் நம்முடைய சமுதாயம்.
அதான் சரி நான் கேட்கலான்னு பண்ணால் நீ யாருமே இல்லை ஃபோனு.
அதையும் மிஞ்சி அருமை அண்ணன் என்னை வளர்த்து விட்டுட்டாரு சொன்னா தமிழகம் மட்டும் இல்ல, இந்தியா பூரா போய் பார்த்திருக்கேன்.
ஆ. சரி சரி. மீட்டிங் நடந்தது அப்புறம் பேசுகிறேன்.
நம்முடைய மக்களுடைய நாடி நரம்புகளை பிடித்து பார்த்திருக்கின்றேன். யார் யாருக்கு என்னென்ன வேண்டும் என்கின்ற செய்தி உனக்கு தெரியுது. அதன் மூலயமாக தான் தமிழக அரசுக்கு நாங்கள் இன்னைக்கு கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஏறக்குறைய இந்த பொதுக்குழு கோரிக்கை வைக்க போறோம். இந்த பொதுக்குழுல வைக்கின்ற கோரிக்கைகள் நீங்களும் வடிவமைத்து தரலாம்.
தப்பு இல்லை. எல்லாரும் மூணு பேருக்கு கொடுக்குற பதவி நல்ல பதவி. இதை மேலும் மேலும் இந்த சங்கத்தில் சேருங்க. நீங்களும் இருக்கிறவங்க வீட்டில் போய் சொல்லுங்க, நமக்குன்னு ஒரு சங்கம், நமக்குன்னு ஒரு இது இருந்தால் தான். இப்போ ஐயா சொன்ன மாதிரி இப்போ இவ்வளோ பேர் இருக்காங்க. நூற்றி எத்தனை இது கிளை இது?
நூற்றி ஐம்பது.
ஆ நூற்றி ஐம்பத்தாறு. நீங்கள் நினச்சா மூவாயிரம் இல்லை ஐயாயிரம் கிளை கூட உருவாக்கலாம். பண்ணுங்க. எல்லா ஊர்லேயும் எல்லாம் நம்ம உங்கள் உங்கள் கம்யூனிட்டி இல்லாத ஊர் எந்த ஊரில் இருக்காங்க? எல்லா ஊர்லேயும் சங்கத்தை உருவாக்குங்க. பண்ணி நீங்களும் எடுத்து போனீங்கன்னா இன்னைக்கு சங்கமானது நாளைக்கு அதுவே கட்சியாக மாறலாம். கட்சியாக மாறும்போது நீங்கள் எங்களுக்கு ஏப்பா எங்கள் கம்யூனிட்டியில் இவ்வளோ பேர் இருக்காங்க, ஒரு கட்சியில் போய் ஜாயின் பண்ணி கூட எங்கள் எங்கள் கம்யூனிட்டியில் இவ்வளோ பேர் இருக்காங்க, எங்களுக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு கொடுங்க, ஒரு எம்பி சீட்டு கொடுங்க, நாங்களும் இதில் நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக இன்னைக்கு இந்த சங்கமானது நாளைக்கு இது நிச்சயமாக கட்சியாகவும் உருவாகும். அப்போ உங்களுக்கு உண்டான அந்தஸ்து வரும். நீங்களும் எம்எல்ஏ வரலாம், மந்திரியாக வரலாம், ஏன் நாளைக்கு முதலமைச்சராக கூட வரதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த சங்கத்தை செயல்படுத்தணும், திறம்பட செயல்படுத்தணும். சங்கம் ஒன்று உருவாக்கிட்டு சரி ஏதோ வந்தால் நாலு பேர் பேசினா போயிட்டோம்னு போயிட்டு வீட்டுக்கு போயிடக்கூடாது. இதை மேலும் மேலும் பக்கத்து ஊருக்கு பண்ணுங்க. இப்போ இந்த ஊரில் பண்ணீங்களா, நாளைக்கு மாம்பாக்கம் பண்ணுங்க. அடுத்து எத்தனையோ ஊர், எத்தனையோ கிராமம் இருக்குது. எவ்வளோ பேர் ஒவ்வொரு கிராமத்துலேயும் இப்போ எங்கள் ஊரில் எத்தனை நாற்பது ஐம்பது பேர் ஓட்டுன்னு பார்த்தா இப்போ இந்த இந்த விஸ்வகர்மா இதில் வந்து நாற்பது ஐம்பது பேர் இருக்காங்க. ஆனால் இங்கே வந்துருக்காங்கன்னா ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் தான் வந்துருக்காங்க. அதனால மொத்த பேரும் உருவாக்கு கட்சியில் போ போடுங்க, சங்கத்தில் எல்லாரும் உறுப்பினர் சேருங்க. சேர்த்து மேலும் மேலும் இப்போ இந்த தம்பி போட்டு இவர் கண்டிப்பாக எங்கள் ஊரில் ஒரு நல்ல லெவலில் கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி எல்லா ஊர்லையும் இந்த சங்கத்தை உருவாக்கி எங்கள் பாரு எங்கள் இதுல சங்கத்தை இவ்வளோ பேர் நாங்கள் உறுப்பினர் இருக்கோம். அவர் சொன்னார் மூணு லட்சம் பேர் என்ன எவ்வளோ சொன்னாங்க. ஆ அதை இன்னும் மேலும் கொண்டு மேலும் எல்லாத்தையும் உருவாக்கும். மொத்த பேர் சேருங்க சங்கத்தில். இப்போ விஸ்வகர்மாலாம் இவங்க தான் இருக்காங்களா? எவ்வளோ பேர் தனிப்பட்ட ஆள்? இப்போ நான் கூட சேரலாம் அந்த சங்கத்தில். இப்போ நான் சேர்ந்தா என்ன சேர்த்துக்க மாட்டீங்களா? சேர்த்துவாங்க. எவ்வளோ பேர் செய்கிறாங்க இப்போ? கவுண்டரு, யாதவாள், எத்தனையோ பேர் அந்த சங்கத்தில் வேலை செய்கிறோம். இப்போ தச்ச வேலை செய்யணும்னா அங்குள்ளே ஆள் இல்லை, எங்கள் மாதிரி ஆளுங்க கூட செய்கிறாங்க கூட அந்த சங்கத்தில் சேரலாம், உறுப்பினர் ஆகலாம். அந்த மாதிரிலாம் சேர்த்து இந்த சங்கத்தை மேலும் மேலும் ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும்னு மனமாற. ஏன்னா டைம் ஆயிடுச்சு எல்லாரும். ஏன்னா வந்து உணவு அரேஞ்ச் பண்ணிருக்கேன்ப்பா. எங்கள் ஊர் சார்பாக மறுபடியும் ஒரு முறை.
ரொம்ப அருமையான ஒரு கருத்தினை கூறி மிக அழகாக கிராமத்தில் எப்படி இருக்குதோ அதே ஸ்டைலில் அருமையாக விளக்கம் கொடுத்தாரு. அவர்களுக்கு எங்களுடைய பேரவையின் சார்பாக மனமார்ந்த நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அடுத்ததாக நன்றி சொல்ல வருகிறார் அகில இந்திய விஸ்வகர்ம பேரவையின் சார்பாக அது யாரு?
ஒரு நாள் நான் எப்படி தெரிஞ்சா நான் வந்து இருபது சாமி எடுத்துன்னு வந்திருப்பேன்.
தரவை வட்டம் குப்புடிசாத்தம் பகுதியில் சேர்ந்த நமது சமுதாய மக்கள், விஸ்வகர்ம சமுதாய
ரகு
கட் பண்ணு, கட் பண்ணு, ஃபோனை கட் பண்ணு.
அனைவரும் வணக்கம்.
ரகு வாப்பா. இன்னொரு நாளைக்கு நீங்க இதை பெருசா பண்ணுங்க. இன்னும் நம்ம பெரிய லெவல்ல நம்ம ஊர்ல ஒரு பெரிய கண்டிப்பா.
ஒரு ரெண்டு மணி நேரம் தலைவர்கள் சொல்றதெல்லாம் கேட்டுங்க. இதை போய் உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களும் உங்களை சுத்தி இருக்கிற உங்க சொந்தக்காரங்களை பார்த்து பேசி இந்த மாதிரி சங்கத்துல சேருங்க, நல்லதெல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு ஒரு சிலர் வார்த்தையை சொல்லி இந்த கூட்டத்துக்கு ஒரு இருபது பேர், அடுத்த கூட்டத்துக்கு ஐம்பது பேர் வர மாதிரி ஏற்பாடு பண்ணி சங்கத்தை உருவாக்குறதுக்கு வழி பண்ணுங்க. எல்லாருக்கும் நன்றி.